Welcome to உரையாடல். நம்மளுடைய உரையாடல் சொல்ல இன்னைக்கு பொன் ஒன்று கண்டேன் படத்துடைய director Priya ma'am and hero Vasanth Ravi sir இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்கள welcome பண்ணிடலாம். Welcome.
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 Hi.
ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இவங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரொம்பவே ஃபேன் பேஸ் இருக்காங்க அப்போ இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து. பட் ரொம்பவே மிஸ் பண்றாங்க உங்க ஆடியன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லணும். உங்களுடைய முந்தைய படங்களா இருக்கட்டும், நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்ரி ஃபில்மா இருக்கட்டும், ஏன் மேம் ரொம்ப லேக் எடுத்துக்கிட்டீங்க? நான் ஏன்னா ஆடியன்ஸ் வெயிட் பண்றாங்க. ஆடியன்ஸ்ன்னு சொல்றதை விட நானுமே வெயிட் பண்றேன். ஏன் லேக்?
நான் ட்ரை பண்ணாததுக்குள்ள முயற்சி இல்லை, முயற்சிலாம் எடுக்காமலாம் இல்லை, அமையலை, இது அமைஞ்சிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே okay okay
so நிறைய கேப் தான். பட் நடுவில் போய் ஒரு கன்னடா படம் பண்ணேன், ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன் நான், அனந்தம் அப்படின்ட்டு.
okay.
அண்ட் அதான். ஸோ கண்ணாமூச்சி என்னடாக்கு அப்புறம் ஃபில்மாக தமிழில் இதுதான்.
நிறைய படங்கள் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி உங்க சைடு நீங்க ஃபீல் பண்ணாலுமே நீங்க கொடுத்த படங்கள் எல்லாமே வந்து ஆடியன்ஸ்க்கு பிடித்தமான ஒரு படங்களா தான் நான் பாக்குறேன். அதே மாதிரி தான் பொன் ஒன்று கண்டேன் படமும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டைட்டிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா வச்சிருக்கீங்க, பொன் ஒன்று கண்டேன். அந்த பொன் அப்படிங்கும்போது இப்பதான் நீங்க வந்து ட்ரைலரும் ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க. அதுல பார்க்கும்போது ஒரு பொண்ணு இருக்காங்க, ரெண்டு ஹீரோ இருக்காங்க. என்ன டைட்டில்? அந்த கதையை பத்தி ரிவீல் பண்ணுங்க.
ஓகே, இல்லை அந்த சாங் வந்து பொன்னொன்று கண்டேன் பெண் அங்கு இல்லைன்றது தான் சாங்கு. பொன்னொன்று கண்டேன்னா அது அவள் பொண்ணே கிடையாது, அவள் பெண் கிடையாது, அவள் தங்கம் அப்படின்றது தான்.
ஓகே,
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த சாங், இந்த டைட்டில் வச்சோம். So it's a love triangle தான்.
அதனால நான் வந்து பொன் ஒன்று கண்டேன் அப்படின்னு வச்சிருக்கீங்க.
யா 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 ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சார், welcome.
ம்
உங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்கன்னு சொன்னேன்ல, நானும் உங்களுடைய ஃபேன் தான்.
Okay, thank you.
Taramani 2 நான் வந்து உங்களுக்குன்னு ஒரு பயங்கர ஆடியன்ஸ் இருக்காங்க. நான் நினச்சேன் இவங்களுக்கு டப்பிங் கொடுக்குறாங்க போல, ஒரு வாய்ஸ் வந்து இவ்வளோ இதாக கொடுக்குறாங்களே அப்படின்னு நினச்சேன். உங்களுடைய ஓன் வாய்ஸ் தான் நீங்கள் டப்பிங்கும் கொடுக்குறீங்களா?
Yeah, all my films.
ஏன் அதனால சொல்லுவாங்க எல்லாருமே வந்து அர்ஜுன் தாஸோடைய வாய்ஸ் அப்படின்னு. இவரோட வாய்ஸுமே வந்து ரொம்ப பேஸ்ல இருந்து.
ம் ம்
சார், உங்களுடைய கதாபாத்திரம் சொல்லுங்க. இந்த ஃபிலிம்ல நீங்க எப்படி ஜாயின் ஆனீங்க? அதாவது பிரியா மேம் கூட.
கதை கேட்டேன் மேம், இங்கே தான் இதே ஆஃபீஸில் நரேட் பண்ணாங்க.
Okay okay
and அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க, படித்தேன்.
okay
And then I like it. I like the character. சாயின்னு ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுறேன். And it's very lovable character.
okay
க்யூட்டாக இருந்தது படமும், ஃபீல் குட்டான ஃபிலிம்.
okay
நான் பண்ணது எல்லாமே இன்டென்ஸ்டான ஸ்டோரிஸ் எல்லாமே. ஸோ ஒரு லைட் ஹார்ட்டடாக ஒரு ராம்காம் பண்ணலான்னு ஒரு தாட் இருந்தது. அது அமைஞ்சது. இந்த படத்தில் அது கரெக்டாக அமைஞ்சது.
ஓகே. எப்படி ஸ்டோரி செலெக்ஷன், உங்களுடைய ஸ்டோரி செலெக்ஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப சூஸியா இதுதான் பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்லேயே நீங்க கதை கேட்குற மாதிரி இருக்கு. எப்படி கதை கேட்டு நீங்க அப்ரோச் பண்றதுல எப்படி இதா இருக்கிறீங்க?
இல்லை, கதை வந்து ஐ மீன் வர கதைகளில் நம்மளுக்கு எது பிடிக்குதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது உள்ள அது அவங்க நரேட் பண்ணும்போது, டேரக்டர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அந்த ப்ராசஸில் நம்மளுக்கு உள்ள ஃபீல் ஆகும். ஓகே, இது பண்ணலாம், இது வேண்டாம், இது பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பண்ணிவிடுவேன், அவ்வளோதான்.
Okay okay.
ரொம்ப சிம்பிள்.
பட் நீங்க உங்களுடைய மற்ற படங்களுக்கு இந்த படம் பார்க்கும்போது வேற மாதிரியான ஒரு வசந்த் ரவியை எங்களால பார்க்க முடிஞ்சது.
ம் ம்
ஒரு சாமிங்கா வர்ற மாதிரியும் இருக்கு, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி காமா வர மாதிரியும் இருக்கு.
yeah yeah yeah
ரெண்டு விதமான வசந்த் ரவியை மேம் வந்து காமிச்சிருக்காங்க.
yeah
உங்களுக்கு அந்த கதாபாத்திரம் பண்றதுல எது சேலஞ்சிங்கா இருந்தது, எது நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னா?
I mean the whole character, அந்த ஆர்கே நல்லா இருந்தது ஆக்சுவலி.
Okay
அந்த ஹோல் கேரக்டர், சாய் நான் ப்ளே பண்ணுற கேரக்டர் ஆர்கே, it's very beautifully written. அது கும்பகோணத்தில் ஸ்டார்ட் ஆகி சென்னை சிட்டிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த ஆர்க் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ஸ்குள்ளே போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இருக்குல்ல, அந்த overall அந்த the nature of the character evolves throughout the film.
okay okay okay
And but even if it evolves, still Sai is a very innocent, very அது rooted.
okay
He has his certain characteristics that doesn't change.
okay okay.
So அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதியிருந்தாங்க மேம். அதை எடுத்து பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு சேலஞ்சஸ் இருக்கும். ஏன்னா நம்ம பண்ண படங்கள் எல்லாமே இன்டென்ஸ்டான ஃபிலிம்ஸ், இன்டென்ஸ்டான ஃபிலிம்ஸில் இன்டென்ஸ்டான ஆக்ஷன்ஸ், இன்டென்ஸ்டான த்ரில்லர்.
கொஞ்சம் த்ரில்லர் அந்த மாதிரி இருந்தது. ஓகே
அண்ட் நான் பண்ணது தரமணி கூட it's an இன்டென்ஸ்டான love story. This is a very light hearted, நிறையா காமெடி சீன்ஸ் இருக்குது, லவ்க்கான ஒரு நிறையா ஸ்கோப் இருக்குது. அது love as in it's very light hearted love story.
Okay.
So that in that way it was a challenge and I hope அதை கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன்.
ட்ரெய்லர் பார்க்கும்போது நாங்களும் ரொம்பவே நம்புகிறோம். ஃபிலிம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதுலையும் ஆர்வமாக இருக்கும். மேம், உங்களுடைய படங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரியா மேம்க்கு இருக்கிற ஃபேன் பேஸ்லேயே வந்து அவங்களுடைய வசனங்களுக்குமே நிறைய பேர் இருக்காங்க. வசனம்லாம் வந்து என்னப்பா கேஷுவலாக நம்ம சொல்கிற வசனங்களே அதில் இருக்குதே அப்படிங்கிற மாதிரியான வசனங்கள் இருந்தது. உங்களுடைய டைரக்ஷனில் நீங்கள் தான் வசனங்கள் எல்லாமே வந்து
இல்லை, இப்போ கண்டனால் முதல் பொறுத்த வரைக்கும் வந்து ஈரா ராம்தாஸ் சார் கொஞ்சம் எழுதினார். அவருக்கு தான் டயலாக் கிரெடிட் இருக்கும். பட் நான் கொஞ்சம் எழுதினேன். அப்புறம் சிவானந்த் கொஞ்சம் எழுதினார். அப்போ Sivanand வந்து என்னுடைய ஜூனியர் மணி sir கிட்ட, அப்போ அவர் அசிஸ்டண்ட்டாக இருந்தார்.
okay okay
அவர் ஒரு 2-3 சீன், அந்த மாயாஜால் சீன்லாம் அவர் தான் எழுதினார்.
okay
so கண்ணாமூச்சி நடக்க அவர் ஃபுல்லாக எழுதினார், Sivanand தான் எழுதினார்.
okay
கன்னடா அஃப்கோர்ஸ் நான் கன்னடா படம் பண்ணும்போது கன்னடாவில் அவங்க எழுதினாங்க. என்னுடைய வெப் சீரீஸ்க்கு ராகவ் மிர்தத் அப்படின்ட்டு ஒரு ரைட்டர், டைரக்டரும் அண்ட் ரைட்டர், அவன் தான் எழுதினான்.
okay
இதுக்கு நானே டிசைட் பண்ணேன். இப்போ கண்டனால் முதல்ல வந்து செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் தான் எழுதினேன்.
okay
so அதே மாதிரி இதுக்கு நானே எழுதினேன்.
ஏதாவது ஒன்று டயலாகே இருந்தால் அதை மாற்றிடுவேன் நான்.
Okay okay
நான் இதை பேசுவேனா, நான் பேச மாட்டேன்னா வேற யாரும் பேச மாட்டாங்க. ஒரு பொண்ணுன்னா அப்படி அதெல்லாம் நம்ம யாரும் ஆக்சுவலி தினம் நிஜமாக பேசுறது கிடையாது.
okay
so அதெல்லாமே வந்து to delete all those things தான் முக்கியம். And I believe that dialogue should be just what we converse, அவ்வளோதான்.
okay audience okay.
அதுலேயே ட்ராமா இருக்குது. இப்போ நம்ம ரியல் லைஃப்லேயே ட்ராமா இருக்குல்ல, ஸோ நம்ம பேசுறதுலேயும் அதே மாதிரி தான் ட்ராமா இருக்குது.
அதாவது உங்களுடைய கதாபாத்திரம் தேர்வு கூட அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப வந்து பெக்யூலியரா இவங்க தான் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தேர்வு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய படம் நல்லா பெஸ்டா வரணும் அப்படிங்கிறதுல. அதே மாதிரி தான் பொன் ஒன்று கண்டேன்ல வந்து பாத்தீங்கன்னா வசந்த் ரவி சார் இருக்காங்க, இன்னொரு சைடு வந்து அசோக் செல்வன் சார் இருக்காங்க, ஐஸ்வர்யா மேம் இருக்காங்க. ஸோ அந்த தேர்வு வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி தான் அந்த ஸ்டோரியே இது பண்ணீங்களா இல்ல?
இல்லை, ஸ்டோரி ஃபஸ்ட்டு எழுதினேன்.
ஓகே ஓகே
ஓகே, இந்த மாதிரி 3 கேரக்டர்ஸ் இருக்கணும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு எழுதினேன்.
ம்
அதுக்கப்புறம் இதை வந்து இந்த சுச்சுவேஷனில் யார் நடிக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நான் அசோக் தான் அந்த கேரக்டருக்கு, சிவா அப்படின்ற கேரக்டருக்கு அசோக் தான் வந்து யோசித்தேன்.
ஓகே
அண்ட் அசோக் கிட்ட நான் வந்து பேசி அவர் வந்து ஓகே, அவர் கதை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னென்னா it's a very ஒரு ஒரு doctor and so அதெல்லாம் ஒரு ஒரு ரொமான்டிக் இது. And he is very good. I mean அவரும் நிறைய வெரைட்டி ஆஃப் ரோல்ஸ் பண்ணிட்டார் and is really good in it.
கண்டிப்பா.
So அவர் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அண்ட் then வந்து யுவன் சார் என்னை கூப்பிட்டு வந்து வசந்த் ரவி மீட் பண்ணுங்கன்னு யுவன் சார் தான் சொன்னார் என்கிட்ட. ஆக்சுவலி நான் எனக்கு தாட் இல்லை யாரை வச்சு பண்ணலாம், ஏன்னா it's half Telugu half Tamil அந்த மாதிரி.
ஓகே ஓகே
எனக்கு என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு நினச்சேன். அப்போ வந்து இல்லை இல்லை நீ மீட் பண்ணிட்டு நான் சொன்னேன். அப்போ நான் ராக்கி ட்ரெய்லர் முன்னாடியே பார்த்துருந்தேன்.
ஓகே.
ஸோ ஐயோ இவர் என்ன இன்டென்ஸாக இருக்கு இந்த பையன், அண்ட் இது வந்து வேற மாதிரி ஒரு காமெடியெல்லாம் பண்ணுமே, இவரால் புல் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்லாம் எனக்கு ரொம்ப ஒரு டவுட் வந்துச்சு.
கொஞ்சம் பயமா வேற இருக்கு. Okay
அண்ட் பட் நான் மீட் பண்ணேன். பட் நான் கதை சொல்லும்போது அவருடைய இன்ட்ரெஸ்ட் என்ன இது பண்ணும்போது எனக்கு புரிஞ்சிருச்சு, you know that this is a hard working person அப்படின்ட்டு.
okay
ஸோ எனக்கு 2 பாய்ஸும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. Then who is the girl அப்படின்னு அந்த பேச்சு வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஐஸ்வர்யா லக்ஷ்மி வந்து நான் அந்த மாய நதின்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க, அதில் எனக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
okay
So I said no, I want to meet her, எனக்கு நான் மீட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு தென் ஐ மெட் ஹர். அப்போ தான் வந்து ஆக்சுவலி பொன்னியின் செல்வன் ஷூட்டிங்லாம் கூட நடந்துட்டு இருந்தது கொஞ்சம், and I went and met her and I spoke and உடனே சிங்க் ஆயிடுச்சு.
okay. Oh
Like because she's today's girl, she's a modern girl. அவளுக்குள்ளே வந்து அந்த வந்து ஒரு பழைய இதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நான் ஒரு எஜுகேட்டட், நான் ஒரு ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஒரு ஒர்க்கிங் கேர்ள் அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக எனக்கு வந்து அது செட் ஆயிடுச்சு.
So it was really beautiful. எனக்கு அந்த மூணு பேருடைய கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆன உடனே எனக்கு தெரியும், ஓகே இது வந்து நான் நினச்சபடி வரணும். இப்போ now it depends on the audience.
கண்டிப்பா.
நீங்கள் எல்லாரும் பார்த்து வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா then we have succeeded in what we have done.
அதாவது பிரியா மேம் அப்படின்னு சொன்னாலே வந்து ஃபீல் குட் ஃபிலிம் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. நீங்க கொடுத்ததும் அப்படிதான். இப்போவும் ஃபீல் குட் ஃபிலிம் தான். ஆஃப்டர் பேண்டமிக் வந்து ஃபீல் குட் ஃபிலிம் தான் வந்து பயங்கர ஹைப்ல வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ இதுவும் வந்து ஃபீல் குட் ஃபிலிமா நாங்க எதிர்பார்க்கலாமா?
100%.
Okay
It is only a feel good film. You should just feel good, be happy, laugh, சந்தோஷமா சிரிங்க, என்ஜாய் பண்ணுங்க. அப்படிதான் இந்த படம், வேற எதுவுமே இல்லை.
ஓகே ஓகே
நீங்கள் எதுவுமே வந்து ரொம்ப தாட் ப்ராசஸ் இருக்கு.
okay
அதாவது நீங்கள் நோட்டீஸ் பண்ணுவீங்க, நாங்கள் டீட்டெயிலிங் பண்ணியிருப்போம், சில விஷயங்கள் வேணும்ன்ட்டு பண்ணியிருப்போம்.
okay.
அதெல்லாம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா நம்ம இப்போ நம்ம இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாமே நம்ம அவ்வளோ பார்க்குறோம் கண்டென்ட்டு.
பார்க்குறோம்.
ஸோ நமக்கு தெரியும். அண்ட் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறது தான்.
ஓகே,
It's an enjoyable film. நாங்கள் பண்ணும்போது நாங்கள் ஜாலியாக இருந்தோம், நீங்களும் ஜாலியாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், அவ்வளோதான்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கீங்க. ஓகே, யுவன் சார் சொல்லியே ஆகணும். யுவன் சார் வந்து உங்களுடைய முந்தைய படங்கள்ல இருந்தே டிராவல் பண்றாங்க. நிறைய பாடல்கள் வந்து எங்க கேமராமேன்ஸ் கூட சொன்னாங்க, எல்லாருமே வந்து அந்த பாடல்களுக்குன்னே ஒரு பட்டாளமே இருக்காங்க. ஸோ இதுல வர பாடல்கள் நீங்க ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இன்னுமே நிறைய இருக்குதா இல்லையா?
ஆமாம், இன்னும் ரெண்டு சாங் இருக்குது ரிலீஸ் பண்ணுறதுக்கு.
ரெண்டு சாங்.
யா, பியூட்டிஃபுல் சாங்ஸ், அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ரெண்டு பாட்டும்.
ஓகே ஓகே ஓகே. எப்படி யுவன் சங்கர் ராஜா சாரையே இதுலயும் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி
யுவன் சங்கர் ராஜா தான் பண்ணணும், வேற யாரும் பண்ண முடியும் எனக்கு
ரொம்ப ஆணித்தரமா யுவன் சங்கர் ராஜா சார்.
இல்லை. ஏன்னா நான் வந்து இது நான் அந்த ஸ்கிரிப்டை எழுதும்போது நான் ஆக்சுவலி யுவன் கிட்ட வந்து மியூசிக் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
ஓகே.
நான் இதை வந்து ஒரு சின்ன ஒரு நியூ ஃபேஸஸ் அந்த மாதிரி வச்சு எதாவது பண்ணலான்னு இருக்கும்போது, ஏ நான் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டார் அவர்.
ஓ,
ஸோ அப்போது அது சொன்ன உடனே அது அப்படியே தானாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு எல்லாமே. ஸோ
வசந்த் ரவி சார் வந்து திடீர்னு ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிட்டு இருந்தீங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, வசந்த பவன் ஹோட்டலே வந்து சாரோடதா அப்படின்னு சொல்லி ஒரு ரீச் ஆனுச்சு. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு பக்கமும் உங்களுடைய பக்கங்கள் இருக்கு. உங்களுக்கு வந்து இன்னொரு பில்லர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க அம்மா. உங்களுடைய ஃபிலிம் சைடு வந்து அந்த கேரியர்ல அவங்களும் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா?
Yeah, I mean family பிஸ்னஸ்ன்றது வேறு.
ஓகே.
நான் எனக்கும் அதுக்கும் it's like poles apart. So நான் என்னதான் இருந்தாலுமே நான் நான் படித்ததும் சரி, நான் வந்த ஃபேமிலியும் சரி, சம்மந்தமே இல்லை சினிமாவுக்கு. அண்ட் யா, பிகினிங்கில் நான் அந்த மாதிரி ஆக்டர் ஆகணும்னு சொல்கிற போது அந்த ஜேர்னி வந்து அவங்க யாருக்குமே they were not keen into it. அவங்களுக்கு வந்து இது அவ்வளோ பண்ணணுமா அப்படின்னு இருந்தது, இது வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தரமணிக்கு அப்புறம் திங்ஸ் சேஞ்ச். இன்னைக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
பயங்கர சப்போர்ட் பண்றாங்க.
இது இப்போ அவங்களுக்கு இந்த படம் வந்து இப்போ நான் பார்க்குறத விட இப்போ எங்கள் அம்மா வந்து இப்போ வரைக்கும் கேட்டிருக்காங்க, அந்த படத்தை நான் பார்க்கணும், எப்போ ரிலீஸ் ஆகுது, அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஷோ ஒன்று கேளு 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 எனக்கு ஒரு 10 தடவை மேலே கேட்டாங்க actually.
ஓகே Okay,
So she is very excited to watch Pon Ondru Kanden.
Super. ஏன்னா உங்களுடைய டிஃப்ரெண்ட் இல்லையா, நீங்க பண்ணின படங்கள் இது ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு ஜேர்னல்.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்.
Yeah, யா, அதனால தான் அவங்க இன்னும் she was like, she is more excited.
ஓகே.
இந்த மாதிரி நீ பண்ணியிருக்கனா அது பார்த்தே ஆகணும் அப்படின்னு.
எக்ஸைட். பார்த்து ரியல் லைஃப்ல நீங்க எப்படி sir?
I'm very அதான் like very quiet, introverted and selectively extrovert தான் சொல்லணும்.
Okay.
செலக்டிவாக ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப ஜோவியலாக ஒரு ஃபனியாக ஒரு காமிக்கலாக இருப்பேன். பட் இல்லாட்டி I'm very reserved, very calm person தான் ஜென்ரலைஸ்டாக சொல்லணும்னா. யா,
ஓகே. ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணியிருந்தீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஏன்னா நீங்க எத்தனை படங்கள் பண்ணினாலும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, சூப்பர் ஸ்டார் கூட நம்மள ஒரு ஸ்க்ரீன்ல ஒரு சின்னதா வரணும்ப்பா அப்படின்னு.
சாரோட
பட் மகனாவே நடிச்சிட்டீங்க.
yeah, I think it's a beautiful experience.
Okay.
Sir கூட ஒர்க் பண்ணுறது வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே வந்து செட்டுக்குள்ளே போகலாம். இந்த energy, the aura that he brings, and I haven't seen any actor bringing that kind of an energy இல்லை.
ஓகே. ஓகே.
அது அந்த செட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே அந்த எனர்ஜி இருக்கும். அது அந்த எனர்ஜி, அந்த டோட்டலாக அந்த செட்டோட எனர்ஜியே மாறிடும் அவர் அந்த அங்கே வந்து நின்னா.
ஓ.
ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது ஜெயிலரில். அண்ட் அது it will be one memory that will always be etched.
ஓ.
Okay, சாரோட ஒரு படம் ஒர்க் பண்ணியாச்சு அப்படின்ட்டு.
ஓ, சாட்டிஸ்ஃபைட்.
Yeah, I'm satisfied.
sir கிட்ட ஒரு விஷயம் வந்து லேர்ன் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்கள் இருக்கலாம். நீங்க லேர்ன் பண்ண விஷயம் அப்படின்னு சொன்னா நீங்க எதை சொல்வீங்க?
I think until now if you நீங்கள் ஒரு சீன் பேப்பரோ ஒரு டைலாக்கோ ஏதோ கொடுக்கும்போது அது வந்து ஒரு நியூ கம்மர், ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு ஆக்டர் ஒரு படத்தை எவ்வளோ சின்சியராக அதை வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ பர்ஃபார்ம் பண்ணுவார். அது பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு மானிட்டரில் போய் அவர் போய் டேரக்டர் மானிட்டர் கூட உட்கார மாட்டார். டேரெக்டாக அந்த நம்ம கேமரா முன்னாடி ஒரு மானிட்டர் இருக்குல்ல, ஒரு சின்ன மானிட்டர், அதை போய் பார்ப்பார்.
ஓகே.
பார்த்துட்டு கேமரா அசிஸ்டன்ஸ்கிட்ட கேட்பார், டேக் ஓகேயா உங்களுக்கு, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு.
எல்லாம் ஓகேவா?
ஸோ the way he அப்ரோச்சஸில் that so much to learn. Even after doing so many films, even if he's a superstar, the way he's so grounded, that's something very admirable.
okay. Ma'am, நீங்க வந்து சாரை வச்சு படம் பண்ணுவீங்களா? வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவேன்றீங்களா? இல்ல ஸ்டோரிஸ் இருக்கா?
வாய்ப்பு கிடைச்சா அது எப்படி விடுவோம்?
விட மாட்டோம். ஓகே.
பட் அதுக்குன்னு ஒரு கதை அமையணும், அதுக்குன்னு டைம் அமையணும்.
பட் எனக்கு ஆசை, மேம் வந்து சீனிக்கம் அமிதாப் பச்சன் சார் ஹிந்தியில் பண்ணார், அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் பேஸ்ட் ஃபிலிமாக மேம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு என்னோட thought process.
ஓகே. சாரை வச்சு பண்ணணும். Thought.
But I feel sir யூஸ்வலாக இப்போ எல்லாமே ஆக்ஷன் இல்லை கேங்ஸ்டர் இல்லை காப் இப்படியே பண்ணிகிட்ருக்காரு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆ.
I think it's time that he do some relationship, love இந்த மாதிரி, that will be very beautiful.
கண்டிப்பா.
ஏன்னா சாரோட பர்ஃபார்மராக I know what he can do.
Oh, he's an extraordinary performer.
Yeah.
எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அடாப்ட் ஆயிடுவாங்க.
He's an extraordinary performer. அதுக்கெல்லாம் பார்க்கலாம், யாருக்கு தெரியும், you never know.
பார்க்கலாம். But lakh விடாம நீங்க அடுத்ததும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நாங்களும் ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கோம்.
I hope it happens soon.
Okay. உங்களுடைய குரு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னோட குரு பத்தி என்ன சொல்றது, எனக்கு குரு அவ்வளோதான்.
உங்களுக்கு குரு, பட் நாங்க வந்து வியப்பா பாக்குற ஒரு டிரெக்டர்ல மணிரத்னம் சாரும் நான் இருக்காங்க கண்டிப்பா.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், குருன்றதுனாலே அது வந்து அதில் ஒரு பயம் ஒரு பக்தி இருக்குல்ல.
ஓகே.
ஸோ அவ்வளோதான். I mean, we are his ADs, அவ்வளோதான். ஸோ that's basically it. எனக்கு அதில் சொல்கிறது என்ன இருக்குது, இன்னும் அவர் வந்து இன்னும் ரீஇன்வென்ட் பண்ணிட்டு இருக்காரு அவரை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னைக்கு வரைக்கும் அவர் புதுசாக ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அந்த எனர்ஜி எனக்கு அந்த டைம்ல இத்தனை வருஷம் கழிச்சு இருக்குமான்னு எனக்கு தெரில.
ஓகே.
I just hope அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள்ல அதுவும் நம்ம கற்றுக்கணும் அப்படின்றது தான் ஆசை. To keep reinventing. அதை தான் ஆக்சுவலி நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
நான் படம் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ இப்போ பண்ணும்போது you have to think இன்னைக்கு எப்படி,
கண்டிப்பா.
இன்னைக்கு எப்படி பீப்புள் யோசிக்கிறாங்க, இன்னைக்கு எப்படி யூத் யோசிக்கிறாங்க, இன்னைக்கு எப்படி பீப்புள் are திங்கிங்ன்றதுக்கு கொண்டு வரதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஓகே. பீப்பிளோட திங்கிங் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து சினிமால இந்த இந்த விஷயங்கள் இதுக்கப்புறம் மாறி இருக்கு. ஏன்னா நீங்க 1990லயே வந்து நீங்க ஷார்ட் ஃபிலிம் கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்கு. அப்படி எந்த விஷயங்கள் வந்து சேஞ்ச் ரொம்ப ஆயிருக்குப்பா அப்படின்னு சொன்னா நல்ல விஷயமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா?
இல்லை, எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் எடுத்துக்கணும்.
ஓகே.
Because C, எல்லாமே ரெலேட்டிவ்மா. இப்போ உங்களுக்கு வந்து ஒன்று தப்பாக இருக்கலாம், எனக்கு ரைட்டாக இருக்கலாம் இல்லையா? ஸோ அது நம்ம வந்து நல்லது கெட்டது அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது.
ஓகே.
நமக்கு எது ஒர்க் ஆகுதோ அதை நம்ம எடுத்துக்கணும். அதுதான் நான் I've always followed that.
ஓகே.
So there is no good film, bad film.
Okay.
நமக்கு பிடிக்கல, நமக்கு பிடிச்சிருக்கு, அப்படிதான். ஸோ அப்படி பார்த்தோன்னா நம்ம அஸ் சொசைட்டி இட்செல்ஃப் நம்ம ரொம்ப ப்ரோக்ரஸ் ஆகிட்டோம். அது யாரோ என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து கண்ணாமூச்சி என்னடால அந்த ஒய்ஃப் வந்து என்னை ரெஸ்பெக்ட் பண்ணலன்னு ராதிகா மேம் விட்டுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் அந்த காலத்துலலாம் அதெல்லாம் புதுசு. இப்போ தான் அதை பற்றி இங்கே வந்து ஓப்பனாக பேச ஆரம்பிக்கிறாங்க.
பேசுறாங்க.
Treat me with respect, treat me with dignity அப்படின்னு ஒரு உமன் கேட்குறாங்க அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இன்னும் மாறி இருக்கணும்.
மாறி இருக்கு.
So thought process are different.
அதாவது ரெண்டு பேருமே வந்து மேட்ச் பார்ப்பீங்க இல்லையா?
ம்.
ஐபிஎல் வேற போய்கிட்டு இருக்கு.
ஏன் மேம் ஒரு பெரிய தோனி ஃபேன்.
நான் அது அடுத்து அதுக்கு தான் வரலான்னு.
அவங்க பெரிய ஒரு தோனி.
தோனி ஃபேன் அப்படிங்க ஃபேனுங்கிறதுனால தான் நீங்க எல்லோல வந்துட்டீங்களா என்னன்னு தெரியும்.
<laughs>
ஓகே, எப்படி அந்த இன்ஸ்பிரேஷன் நிறைய இடத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க?
எப்படியா? அது அப்படிதான். See, Dhoni and I share a birthday, same day தான் date of birth, but years difference.
ah. Okay.
அதை நான் சொல்ல மாட்டேன். ஸோ அதனால எனக்கு ஒரு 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 connection I feel.
Okay.
He doesn't know me, I feel that connection. 7-7 அப்படின்ற அந்த கனெக்ஷன் எனக்கு இருக்குது.
Okay.
ஸோ அது அவ்வளோ அப்படி தான். I always love him because he's another person who keeps reinventing.
Love. Okay.
He's very grounded. He is somebody who will live for the present. அந்த moment தான். அதுக்கப்புறம் he doesn't care. I try to be like that. I want to be like that. And to learn that from somebody who's younger than you, it's a big thing.
ஸோ அது ஒரு அவங்க ஒரு ஞானியாக தான் இருக்க முடியும். If you can learn something from him சம்படினா he is also guru to me.
Pon Ondru Kanden படத்துல வந்துட்டு நிறைய கேரக்டர்ஸ் நீங்க கொண்டு வந்தாலும் நிறைய காமெடி பண்ற கேரக்டர்ஸ் நீங்க வந்து கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு ஆடிஷன் வச்சு நீங்க செலக்ட் பண்ணீங்களா, இல்ல ஓகே உங்களை பண்ணலாம் அப்படின்னு அவங்களையும் நீங்க சூஸ் பண்ணீங்களா?
இல்லை, எல்லாருக்குமே ஆடிஷன் வச்சு தான் பண்ணணும்.
ஆடிஷன் வச்சுதான். ஓகே ஓகே
அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்னும் அந்த சிஸ்டம் நம்ம கொண்டு வந்துடணும்.
ஓகே.
எல்லாருக்குமே வந்து ஒரு அந்த ஒரு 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 ஹாலிவுட் ஸ்டைல் வரணும், ஒரு காஸ்டிங் நடக்கணும், அந்த காஸ்டிங்கில் நம்ம வந்து இது பண்ணணும்.
வரணும்.
ஸோ அப்படி தான் நம்ம செலக்ட் பண்ணோம்.
ஓகே.
அஃப்கோர்ஸ் நமக்கு தெரியும், ஓகே இந்த பர்சன் தான் இப்போ திண்டுக்கல் சரவணன் ஒரு சின்ன கேரக்டர் எனக்காக பண்ணார் அவர்.
ம்.
ஸோ எனக்கு தெரியும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் என்னன்ட்டு. ஸோ அவர் வந்து நடித்து கொடுத்துட்டு போனார்.
ஓகே.
அதே மாதிரி என்னுடைய வெப் சீரீஸில் நடித்த சில பேர் வந்து இதில் வந்து எனக்கு சின்ன சின்ன ரோல்ஸ் பரவாயில்ல பிரியா கேட்டால் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நடித்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த பர்சன்ஸ்க்கெலாம் நான் ஆடிஷன் பண்ணல. பட் மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாருக்கும், மற்ற கேரக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் ஆடிஷன் பண்ணேன்.
சார், உங்களுடைய மற்ற ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து சொல்லலாம்.
நெக்ஸ்ட் பொன்னொன்று கண்டேனுக்கு அப்புறம் Weapon is coming May.
Okay. Ah.
Planning May பண்ணலான்னு. Then followed by Indira.
Okay.
Yeah, இந்த ரெண்டு படங்கள் நெக்ஸ்ட் it's gonna release, yeah, line அப்பில்.
Next line அப்ல இருக்கு.
யா,
Okay, super super. So ma'am, உங்ககிட்ட இந்த கொஸ்டின் கண்டிப்பாக நான் கேட்டே ஆகணும். ஏன்னா நான் வந்து உமன் டைரக்டர் வருவாங்க, நான் இதை கேட்கணும் அப்படின்னு வந்து ரெடியாக இருந்தேன். அதாவது மலையாளத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கதாசிரியர்களுக்குன்னு பயங்கர ரெகக்னேஷன் இருக்கு, வேல்யூ இருக்கு. பட் நம்மளுடைய இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான இது இன்னும் இல்லை. ஏன் இல்லை அப்படிங்கிற கொஸ்டின் எனக்குள்ளேயே இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இங்கே வந்து ஆக்சுவலி பேசிக்லி ரைட்டர் டைரக்டர்ஸாக இருக்காங்க நிறைய பேர்.
ம்.
அதுதான். அண்ட் அந்த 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 ஒரு ஈகோ இருக்குது எங்கள் எல்லாருக்கும். நான் எழுதுனது தான் நான் ஷூட் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு இருக்குது.
ஓகே. அப்படிங்கிறது.
I don't know about others. So அது வந்து ஸோ எனக்கு வந்து அது ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இன்னொருத்தங்களுடைய கதையை நான் அவங்க பிளேஸில் உட்காந்து புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அந்த பேண்ட்வித் இல்லை.
ஓகே.
எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் வந்து என்னால் வந்து இது பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் எனக்கு ஒரு லைன் கொடுத்து அதை நீங்கள் டெவலப் பண்ணுங்கன்னு சொன்னால் என்னால் பண்ண முடியும்.
ஓகே.
பட் எனக்கு இன்னொருத்தங்களுடைய கதை அண்ட் ஸ்க்ரீன் பிளே என்னால் இது பண்ண முடியும். ஸோ ப்ராபப்ளி என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, you know, which is why so writer director அப்படின்ற இருக்கிற பட்சத்தில் ரைட்டர்ஸ்க்கு பெரிய முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
இருக்கலாம். கண்டிப்பா. அது நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு. அவங்களுக்கும் ஈக்குவல் டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான.
100%. இப்போ நான் ஒரு படம் ரைட்டராக பண்ணேன், மித்ர my friend அப்படின்னு ரேவதி டைரக்ட் பண்ண படம்.
ஆ.
அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ஆக்சுவலி.
ஓகே. ஓகே.
அப்போ நான் ஃபீல் பண்ணுவேன், ஏய் என்னையே கூப்பிடல அப்படின்னு. But that's okay. But இங்கே வந்து we are more director based industry அப்படின்றதுனால writer, but that should change actually.
Okay. Okay.
அது தப்பு தான்.
Okay.
நம்ம வந்து அதை வந்து இன்னைக்கு கூட நீங்கள் வந்து என்னுடைய நான் ஓகே, நான் இந்த படத்துக்கு நான் தான் ரைட்டர்.
அதுக்கான ரெகக்னேஷன்ஸ் கொடுத்து
ஓகே, அடுத்த டைமில் கேட்குறேன்.
அடுத்த தடவை வந்து மீட் பண்ணும்போது கேட்கலாம்.
ஆமாம், அடுத்த டைம் நான் ஏன் என் ரைட்டரை கூப்பிடலன்னு கேட்குறேன் நான்.
ஓகே, Super super. Sir, அதாவது எவ்வளவோ படங்கள் கொடுத்தாலுமே வந்து அஸ்வின் பார்க்கும்போது வேற மாதிரியான வசந்த் ரவியை நாங்களும் அதுலயும் பார்த்தோம். நீங்க அடுத்த படங்கள் வந்து 2 ப்ராஜெக்ட் வந்து லைன் அப்ல இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த ஃபிலிம் தவிர்த்து இன்னும் ஒரு ஃபிலிம் ஃபீல் குட் ஃபிலிமா நம்ம கொடுக்கலாம், இந்த ஃபிலிம்ல நம்ம நடிச்சிருக்கலாம் அப்படின்னா எந்த ஃபிலிம் சொல்வீங்க?
இல்லை, நான் அப்படி சொல்ல முடியாது. அப்படி அப்படி இல்லை, அப்படி இந்த படம் நான் நடிச்சிருக்கலாம் அப்படின்னா எனக்கு அப்படி சொல்ல தெரில.
அப்படிலாம் நான் சூஸ் பண்ணல. ஓகே.
ஏன்னா அந்த வேற ஆக்டர் நடிச்சிருக்காங்க அண்ட் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது நம்ம அதை போய் அப்படி நம்ம இது பண்ணியிருக்கோம், எனக்கு தெரில.
ம். ஓகே
பட் யா, எனக்கு ஐ மீன் லைக் எனக்கு இப்போ மேம் வந்து இப்போ மணி சார் படங்கள் சில படங்கள் எனக்கு பிடிக்கும். இப்போ அந்த படங்கள் மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு லவ் ஸ்டோரி பண்ணலாம்.
ஓகே.
இப்போ தில்சே மாதிரி, பாம்பே மாதிரி, இப்போ இருக்க ஜென்ரேஷன், இப்போ கரண்ட்டில் பாலிடிக்ஸ் நடக்குதுல்ல, அந்த பொலிட்டிக்கல் பேக்ட்ராப்பில் ஒரு லவ் ஸ்டோரி பண்ணலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம் ம் ம். கண்டிப்பா.
பட் தெரில,
சார், பொன் ஒன்று கண்டேன் ஆடியன்ஸ் வந்து இந்த விஷயத்துக்காக பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா நீங்க ஒன்லைன் டேகா என்ன சொல்வீங்க?
I think ஒரு லவ் ஸ்டோரி ரொம்ப நாள் கழிச்சு, இன்ஃபேக்ட் ரொம்ப ஃபியூ இயர்ஸ் கழிச்சு நான் சொல்லுவேன், ரிப்பீட்டடாக பார்க்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா.
என்ன ரீசன்னா, it's treated in a very cute, light hearted romcom. அதில் இருக்கிற சீன்ஸாக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், அண்ட் அந்த கேரக்டர்ஸ்குள்ளே இருக்க கெமிஸ்ட்ரி, அசோக் அண்ட் ஐஷூரில் ரெண்டு பேர் ப்ளே பண்ண கேரக்டர்ஸ் வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. In fact Ashok, you'll see a different dimension இந்த இதில்.
Okay
அவர் என்னதான் லவ் ஸ்டோரிஸ் மற்றது பண்ணியிருந்தாலும் இந்த way is carried no.
Oh, he's carried it so well. அவ்வளோ ஒரு கிளாஸியாக பண்ணியிருக்காரு.
okay.
Very classy, very classy performance.
Super.
And எனக்கும் அசோக்குக்கான கெமிஸ்ட்ரி வந்து இன்ஃபேக்ட் அது வந்து நானே ரொம்ப என்ஜாய் பண்ணேன் perform பண்ணுறதுக்கு.
Okay
It came out so well during before இந்த படத்துக்கு முன்னாடி அசோக் யாருன்னு எனக்கு தெரியும். Like I know him but not like a friend and all. But இந்த ப்ராசஸில் we became like good friends and all that.
okay.
And அதில் வந்து ஐஷுக்கும் எனக்கும் கெமிஸ்ட்ரி இருக்கும், அசோக்குக்கும் ஐஷுக்கும் கெமிஸ்ட்ரி இருக்கும். பட் இந்த கெமிஸ்ட்ரியோட எனக்கும் அசோக்குக்கான ஒரு கெமிஸ்ட்ரி வந்து will be highlighted so much in the film, and it worked very well because the whole dynamics of the story or the screenplay depends on these two people's chemistry.
Okay. Okay
இது கரெக்டாக ஒர்க் ஆச்சுன்னா அங்கே ஸ்க்ரீனில் மேஜிக் நடக்கும்.
okay
அது நான் நம்புகிறேன் அது கரெக்டாக ஒர்க் ஆயிருக்குன்னு. அது ஆடியன்ஸாக நீங்கள் பார்க்கும்போது, நீங்கள் என்ஜாய் பண்ணும்போது, that I think that's where it gets fulfilled, okay அப்படின்ட்டு.
okay okay.
ஸோ அது ரொம்ப I think that the whole scenario of that has turned out well.
இப்போ
And again Aishu, நானும் டாக்டர், ஐஷும் டாக்டர், ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் படம் எனக்கு தரமணி, அவங்களுக்கு மாயநதி.
ஃபிலிம்ஃபேர் அவார்ட் ரெண்டு பேருமே டெபியூவில் வாங்கினோம். ஸோ ரெண்டு பேருமே அப்போவே ஒரு படம் சேர்ந்து பண்ணணும்னு நினச்சோம். பட் அது கரெக்டாக பொன்னொன்று கண்டேனில் அமைஞ்சது actually.
அமைஞ்சிருக்கு. Okay
So I feel so happy to work with Aishu again. Yeah, she is again a brilliant performer. அவங்கக்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்கிட்ட அசோக் அடிக்கடி சொல்லுவான், டேய் பார்த்துடுறா, அவன் வந்து அவர் ஐஷு வந்து நான் ஒன்று பண்ணால் எனக்கு தெரியாமல ஒரு விஷயம் ஒன்று பண்ணிடுறா, பயங்கரம், ஷீஸ் லைக் அவளோட பெட்டராக பண்ணும், அவனோட பெட்டராக பண்ணும். அந்த ஒரு காம்படேட்டிவ் மூட்குள்ளேயே செட்குள்ளே வருவாங்க. நம்ம ஏதாவது பண்ணிட்டோம்னா எப்படி அதை பண்ணா அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி இதாவாங்க, like very insecured in terms of like performance, like நம்மளோட அவங்க பெட்டராக பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஒரு இது.
ஓகே okay performance.
So like that she is very competitive and it's beautiful. It was a very beautiful experience.
இப்போதான் நீங்க ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க. அதனுடைய கமெண்ட் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், என்னடா இது புதுவிதமான காதலா இருக்கு, எப்படா ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய comments இருந்தது.
Okay,
ஏன்னா பார்க்காத ஒரு காதலை நீங்க அதுல காமிச்சிருந்த மாதிரி இருந்தது. நீங்க சொல்லுங்க, ஆடியன்ஸ் வந்து எதுக்காக வாட்ச் பண்ணணும் அப்படின்னு?
it's a fun film.
Okay
Okay, அவ்வளோதான். இட்ஸ் ஜாலியான படம், என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய படம்.
ஓகே,
அப்படியே ஒரு ஹாயாக உட்காந்துட்டு just sit with your friends and just watch this film. அவ்வளோதான். It's an enjoyable film.
அவ்வளோதான்.
நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். நீங்கள் வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பா audience.
And Yuvan sir ஃபேன்ஸுக்கு டெஃபினெட்லி அது சொல்லிடுங்க Yuvan sir.
அண்ட் கண்டிப்பாக, ஐயோ அதை சொல்லவே மறந்துட்டேன். இது ஒரு Yuvan Shankar Raja musical. So songs வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அண்ட் அவ்வளோ பொருத்தமாக இருக்குது படத்துக்கு. அண்ட் ரீகால், ரொம்ப ரீகால் வேல்யூ இருக்குது.
ஓகே
நான் என்னம்மா சாங்கெல்லாம் அப்படியே அப்படியே காதில் குடஞ்சிட்டே இருக்கும்.
Yeah, Ennamma song is like mind
okay.
And so
blowing.
அதுக்காகவே நீங்கள் பார்க்கணும் அந்த படம், யுவனுக்காகவே பார்க்கணும்.
இல்ல உங்களுடைய ஆடியன்ஸும் ரெடியா இருக்காங்க.
<laughs>
யுவன் அண்ட் பிரியா மேமோடைய காம்போக்காகவே வந்து ஒரு பயங்கர fan base.
Yeah, that is always there. And this
இதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது, நீங்கள் சொல்லி.
இல்ல அது இருக்காங்க ma'am, but there's lot of people who still,
இல்ல நாங்க வர்றச்ச கார்ல பேசிட்டு இருக்கும்போதே எல்லாருமே சொல்றாங்க, சொல்ற விஷயங்கள் அதுதான். உங்களுக்கான ஃபேன் பேஸ் வந்து இன்னுமே வந்து மேம் எப்போ வருவாங்க, waiting.
yeah, there are many people who is waiting. In fact, I know, and that's the truth, ma'am. And ma'am Yuvan sir combination will have its own style. அது வந்து அது இந்த படத்தில் சாங்ஸாகவும் சரி, மியூசிக்காகவும் சரி.
ஓகே
யா, பேக்ரவுண்ட் ஸ்கோர் கூட அது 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 ஒரு மாதிரி நாங்கள் ஒரு
Yeah,
okay.
Enjoy பண்ணி தான் பண்ணியிருக்கோம்.
அதாவது உங்களுடைய படங்களுக்காக நாங்க இன்னும் இன்னும் வந்து காத்துட்டு இருக்கோம்.
Thank you, தேங்க்யூம்மா.
நீங்க நிறைய படங்கள் கொடுங்க, ரிக்வஸ்டாகவும் நான் வந்து முன் வைக்கிறேன். நீங்களும் உங்களுடைய கதைகள் தேர்வே வந்து பயங்கரமா இருக்கு. இன்னும் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட், நல்ல நல்ல ப்ராஜெக்ட் பண்ணணும். அதே மாதிரி நிறைய படங்கள் கொடுங்க. பொன் ஒன்று கண்டேன் எப்போ ரிலீஸ் ஆகுது?
Pon Ondru Kanden is releasing on 14th April in the Jio Cinema app. And so please நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா நிறைய படங்கள் வந்து கொடுக்கறதுக்காக என்னுடைய சார்பாகவும் கலைஞர் செய்திகள் சார்பாகவும் best wishes.
thank you, thank you.
Thank you so much, thank you so much.
Super.